Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. டவுன் சவுத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஈவன் தஞ்சாவூர் பக்கத்தில் கூட ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஒன்று செய்வாங்க, தேங்காய் திரட்டிப்பால். ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அல்வா பதத்தில் செஞ்சு எடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே செஞ்சிடலாம். வரப்போகிற காலங்கள் வந்து நிறைய பண்டிகை வருது. ஸோ ஏதான ஒரு அக்கேஷனுக்கு வீண் வீட்டில் பெருமாளுக்கு நைவேத்தியத்துக்கு இந்த திரட்டிப்பால் பண்ணலாம். இல்லை வீட்டில் ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனாக இருந்தால் பண்ணலாம். வாங்க, ஒரு சிம்பிளான தேங்காய் திரட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, தேங்காய் திரட்டிப்பால் எப்படி செய்யலான்னு பார்த்தலாமா? வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு பேன் வச்சுக்கிறேன். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக சாப்பாட்டு பச்சரிசி. அதே மாதிரி மூணு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பு. இது ரெண்டையும் இந்த கடாயில் போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா செவக்க வறுக்கணும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் முதல்ல அரிசியை சேர்த்துறேன். லோ ஃப்ளேமில் அரிசியை நல்ல சிகப்பாக வருங்க. மொத்தமே இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். நான் ஹாஃப் அன் ஹவர் சொல்கிறதுக்கு காரணம், இந்த அரிசி கொஞ்சம் நேரம் ஊறணும், ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதனால் இந்த ஒயிட் கலர் மாதிரி லைட்டாக சிகப்பாக மாறும் ரைஸ். அந்த பதம் வரைக்கும் நல்லா வறுக்கணும். பார்த்தீங்களா, அரிசி நல்லா கலர், அந்த ஒயிட் கலர் போய் லைட்டாக சிகப்பு கலர் பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இப்படி வறுத்துட்டு என்ன பண்ணுங்க, ஒரு போலில் போட்டுருங்க. மறுபடியும் அதே பேனை வைங்க. அந்த மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, இதையும் இதே மாதிரி லோ ஃப்ளேமில் வருங்க. இது வந்து நல்லா அந்த வறுக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வரும்போது எடுத்துடணும். இதுதான் இதில் கொஞ்சம் ப்ராசஸ்ஸே. இதை மட்டும் பண்ணி எடுத்துட்டோம்னா அடுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி. இது அரிசி ஆற அளவுக்கு ஆகாது, ஏன்னா ஏற்கனவே இந்த பேன் நல்லா சூடாக இருக்கு. அதனால சட்டுன்னு அந்த ஸ்மெல் வந்துடும், பார்த்துக்காங்க. எக்காரத்துக்குள்ள கருகிடக்கூடாது. இப்போ நம்மளோட இந்த பருப்பு நல்லா அந்த வறுத்த ஸ்மெல் வருது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதையும் இதே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நான் வந்து ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். மூழ்கிற அளவுக்கு ஹாட் வாட்டர் விட்டுருங்க.
இப்போ இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். சப்போஸ் நீங்கள் பச்சை தண்ணி ஊறுதா இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் ஊற வை. நான் ஹாட் வாட்டர் போட்டிருக்கிறதுனால ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். துருவின தேங்காய் ஒரு கப்பு, அதே மெஷர்மெண்ட்டு ஒரு கப்பு வெல்லம். இதுதான் இதோட மெஷர்மெண்ட்டு. அதாவது மூணு டீஸ்பூன் பச்சரிசி, மூணு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, அதை நம்ம வறுத்து ஊற வச்சுருக்கோம். இப்போ தேங்காய் வந்து ஒரு கப்பு, அதே குவான்டிட்டிக்கு வெல்லம், துருவின வெல்லம் ஒரு கப்பு. வாங்க அடுத்த ப்ராசஸ் போவோம். இப்போ இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துறேன். இது நம்ம வெல்லம் எடுத்த ஒரு கப்பு. ஸோ இதில் ஒன்று, ஒரு அரை, ஒன்றரை கப்பு தண்ணி. இதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், ஒன்றரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த வெல்லத்தை வெறுமனே கரைச்சா போதும், பாகுலாம் பண்ண வேண்டாம், பாகுலாம் பண்ண வேண்டாம், வெல்லத்தை கரைச்சா போதும். இப்போ நம்மளோட வெல்லத்தை நான் நல்லா கரைச்சிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இந்த பருப்பு நல்லா ஊறி வரட்டும். பருப்பும் அரிசியும் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணும். இப்போது ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸாக நம்மளது ஊறின்னு இருக்கு. நல்லாவே ஊறிடுது. பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடுது. தண்ணி வடிகட்டிடுறேன் நான். தண்ணியை வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜார் மாற்றி இதை கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி இதை நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிட்டு தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி. இப்போ நான் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஃபைனாக இருக்கும், அதே நேரத்தில் ஸ்லைட்டாக திருத்திரியாக இருக்கும். இது இப்போ இதை அரைச்சி வச்சது இப்படியே இருக்கட்டும். வாங்க kitchen இல் போய்ட்டு இது ஃபினிஷ் பண்ணி எடுப்போம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் நல்லா சுடட்டும். இப்போது நம்ம கரைச்சி வச்ச வெல்லம் அதை வடிகட்டிடுவோம். இந்த மாதிரி வெல்லத்தை நல்லா வடிகட்டி இந்த பேனில் சேர்த்துருங்க. இப்போ இந்த வெல்லம் நல்ல ஒரு பொங்கு வரட்டும். தலை தலை தலைன்னு கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஏலக்காய் பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன்.
ஃப்ளேமை வந்து லோலேயே வச்சுக்காங்க. எக்காரத்தை கொண்டும் ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணவே பண்ணாதீங்க. லோ ஃப்ளேமில் தான் என்டையர் ப்ராசஸ். இப்போ நம்ம வெல்லம் நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இமிடியட்டாக கை விடாமல் கலக்குங்க. கை விட்டுறாதீங்க, அடி பிடிக்கும். என்டையர் ப்ராசஸும் இந்த மாதிரி கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் போய் உட்காந்துரும். கூடிமான மட்டுக்கும் திக் பாட்டம் கடாய் யூஸ் பண்ணுங்க. இதுக்கு வந்து முந்திரி பருப்பு, திராட்சை அந்த மாதிரி எந்த ஐட்டமும் கிடையாது. விருப்பப்பட்டா சேர்த்துக்கலாம், ஆனால் ஒரிஜினல் ரெசிபியில் கிடையாது. இந்த ஏலக்காய் ஃப்ளேவர் மட்டும்தான். அதே மாதிரி நெய்யும் ஒரு நாலு ஸ்பூன் தான் நெய், ரொம்ப நெய்யும் கிடையாது. இந்த மாதிரி கை விடாமல் கலந்துட்டுருங்க, அதுவாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த இந்த ஸ்பேட்டுலா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக மூவ் ஆகுது பாருங்க. இது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த மூவ் ஆகும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுதான் அந்த பதம். நான் காட்டுறேன் பாருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நெய் ஊற்றக்கூடாது. சைடெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிளறிண்டே இருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஸ்பேட்டுலா வந்து ஸ்லைட்டாக முன்னாளுக்கு ஃப்ரீயாக இல்லை, இன்னும் கூட கெட்டியாகும். ஆக்சுவலாக ஆக்சுவலாக இந்த ப்ராசஸில் என்ன ஆகும்னா, நம்ம வந்து வறுத்து ஊற வச்ச அந்த அரிசியும் பருப்பும் இந்த வெல்லத்திலே நல்லா வேகும். வெந்து நல்லா குழஞ்சி அல்வா பதத்துக்கு வரும் அந்த தேங்காய் எல்லாமே. ஸோ நீங்கள் இது என்ன போட்டிருக்கீங்க, என்ன இன்க்ரீடியன்ட் நீங்கள் சொன்னால் தான் தெரியும் ஃபினிஷ் ஆகி வரும்போது. பார்த்தீங்களா, டைட்னஸ் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. கொஞ்சம் பொறுமை தேவை. அவசரப்பட்டு ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிடாதீங்க, அடி பிடிச்சிரும். ஏன்னா தேங்காய் வெல்லம் டெஃபினட்டாக அடி பிடிக்கும். பாருங்க, அடி பிடிக்காம பாருங்க, இந்த மாதிரி கை விடாமல் கலரு. நான் எந்த ஸ்டேஜில் நெய் சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நாலே நாலு ஸ்பூன் நெய், அது எந்தெந்த ஸ்டேஜில் சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். பாருங்க, நம்ம நெய்யெல்லாம் ஊற்றலை, அப்பயே கடாயில் ஒட்டாத அளவுக்கு வருது பாருங்க. இந்த நெய்யே சேர்க்கலை. ஒரு நாள் ஒரு பண்டிகைக்கு பாயசத்துக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம் வீட்டில் பண்டிகை காலங்களில். பார்த்தீங்களா, அடி பிடிக்காம இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கிளறினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நெய்.
போட்டுட்டு கலர். நான் நெய் அவ்வளோவா பிடிக்காதுன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம், தேங்காய் இருக்குது. ஒரு ஸ்டேஜில் தேங்காய் குக்கா குக்காக அதுலேருந்து தேங்காயிலேருந்து எண்ணெய் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால தான் சொன்னேன் அவ்வளோவா இதுக்கு நெய் பிடிக்காதுன்றது காரணம் அதுதான். ஒட்டாமல் கீழே அடி பிடிக்காமல், இதுதான் ரொம்ப முக்கியம். பிகினர்ஸ் லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்க. எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க ஃப்ளேமை கூட்டி குறைச்சி கூட்டி குறைச்சி செய்யுங்க, தப்பு கிடையாது. பிகினர்ஸை பொறுத்த மட்டுக்கும் ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்க. இப்போது ரெண்டாவது ஸ்பூன் நெய். இப்போது நான் மூணாவது ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அந்த ஷைனிங்காக மாறுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம போட்ட அந்த நெய் ஸ்லைட்டாக வெளியில் வர ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா? பாத்திரத்தில் ஒட்டாமல் அதே நேரத்தில் அடி பிடிக்காம வருது பாருங்க. இப்போது இந்த நாலாவது ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா? பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா மாதிரி வருது பாருங்க. இங்க பாருங்க, கடாயை பாருங்க. இந்த மாதிரி ஒட்டக்கூடாது, ஒட்டாமையே வெண்ணெய் மாதிரி அல்வா பதத்துக்கு வந்துடுத்து. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நம்மளோட இந்த நெய் பரண்டு வரும் பாருங்க. இப்போயே மேலே பார்த்தா தெரியும் நல்லா உங்களுக்கு கிளேஸு. பார்த்தீங்களா? நம்ம விட்ட நெய் நல்லா பரண்டு வருது பாருங்க. அல்வா பதம். நம்மளோட ட்ரெடிஷ்னல் தேங்காய் திரட்டிப்பால். பொதுவாக நம்மளோட நம்மளோடன்னு சொல்லும்போது சவுத் இந்தியா தமிழர்கள் நம்ம வந்து ஸ்வீட்டு பண்ணும்போது அந்த ஸ்வீட்டில் வந்து ஒரு ஆரோக்கியம் இருந்தது. நம்ம வந்து ஸ்வீட்டுக்கு வந்து என்றைக்குமே மைதா யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்மளோட ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, கடலை மாவு, உடச்ச கடலை மாவு, அந்த மாதிரி மாவுல தான் செய்வாங்க. அல்வாலாம் பார்த்தீங்கன்னா கோதுமையை ஊற வச்சு பால் எடுத்து, அதே மாதிரி தேங்காய் பர்பி, மாலாடு எல்லாமே வந்து ஸ்வீட்டே வந்து ஒரு healthy வெர்ஷன். கூடியமான மட்டுக்கும் நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்ஸில் மைதா இருக்காது, மைதாவும் சர்க்கரையும் இருக்காது. கூடியமான மட்டுக்கும் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம். இதுதான் நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட். அதிரசமாக இருக்கலாம், வெள்ளை உருண்டையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கடலை மிட்டாயாக இருக்கலாம், எல்லாமே healthy வெர்ஷன்ஸ். ஸோ நம்மளோட தேங்காய் திரட்டிப்பால் ஒரு அருமையான பாரம்பரியமான ஒரு ஸ்வீட், அட்டகாசமான ஸ்வீட். இங்கே பாருங்க, அப்படியே வாயில போட்டீங்கன்னா லவக்குன்னு விழும். Fantastic recipe. நம்மளோட தேங்காய் திரட்டிப்பால் தயார். நம்மளோட தேங்காய் திரட்டிப்பால் இல்லைன்னா தேங்காய் திரட்டு ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் டிஷ்ஷு, ஒரு அருமையான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.